எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஆனால் எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. இது ஆல்கஹால் யூஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் வரணும்னு இல்லை. நம்மளுடைய உணவு முறைகளும் மெயின் ரீசன். நம்ம அதிகப்படியான கார்போஹைட்ரேட் எடுக்கிறது, அதிகப்படியான சுகர் எடுத்துக்கிறது, அதிகமான ப்ராசஸ் ஃபுட் எடுத்துக்கிறது, கூல் ட்ரிங்க்ஸ்லேருந்து ஸ்நா நிறைய ஸ்நாக்ஸு, நிறைய வந்து அன்ஹெல்த்தி ஃபேட் எடுத்துக்கிறது, நிறைய இந்த மாதிரியான விஷயங்களும் நமக்கு வந்து ஃபேட்டி லிவர் சேஞ்சஸை வர வைக்கும். நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம அதிகப்படி ஒரு நாளைக்கு வந்து நம்ம அதிகப்படியான கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சாதங்கிறத வந்து காலையில் எடுத்துக்குவாங்க, மதியமும் எடுத்துக்குவாங்க. அதுக்கேற்ற உடல் உழைப்பு இருந்தால் பிரச்சனை கிடையாது. உடல் உழைப்புகளே இல்லாமல் வாக்கிங், எக்ஸசைஸு இல்லை ஏதோ ஒரு உடல் உழைப்பே இல்லாமல் சைக்கிளிங் எதுவுமே பண்ணாமல் இந்த மாதிரியான கார்போஹைட்ரேட் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது அளவுக்கு அதிகமாக உடம்புல போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லிவர் பார்க்கும், என்னடா இது அதிகமாக சேர்த்துக்கிட்டே இருக்கானே, இது எங்கே கொண்டு சேர்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறதுக்கு போத மிச்சத்தை எல்லாத்தையும் அது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம லிவரை சுற்றி உட்கார வச்சிரும். அதேமாதிரி நம்ம அதிகப்படியாக எடுக்கக்கூடிய சுகரும் அப்படி தான். நம்ம வந்து சுகர் என்ன நினைக்கிறோம், ஜீனி நாட்டு சக்கரை தான் நம்ம நினைக்கிறோம். அதுலேயே வந்து ஒரு நாலு கிராம், அதாவது ஒரு நாலு டீஸ்பூன் அந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். ஆனால் நம்ம அதிகப்படியான சுகர் எடுத்துக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், ஜீனியை தவிர தான் நம்ம கேக்குலேருந்து, ப்ரெட்டுலேருந்து, பிஸ்கட்டுலேருந்து, கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து சுகரோடைய அளவு அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஜீனியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்போம், ஜீனி டப்பாவோட தள்ளி வச்சிருப்போம். ஆனால் ஜீனிக்கு பக்கத்தில் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வச்சிருப்போம், அது அதை விட அதிகமாக எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான சுகர் எடுக்கும்போது அது நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம உடம்புல போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதையும் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக அதையும் ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி நிறைய ப்ராசஸ் ஃபுட்டு, நிறைய ப்ராசஸ் ஃபுட்டில் என்ன இருக்கும், ஒரு சிக்கன் நார்மலான சிக்கன் கொடுக்குறோம் ஒரு கடையில் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மல்டிபிள் டைம் வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மல்டிபிள் டைம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதிகப்படியான கலோரிஸ் மட்டும் தான் இருக்குமே தவிர அதில் நியூட்ரிஷனுங்கிறது குறைஞ்சிரும், அன்ஹெல்த்தி ஃபேட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், இல்லை ரீஃபண்ட் கார்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது நம்ம உடம்புக்குள்ள போகும்போது அதிகப்படியான கலோரிஸாக போகும்போது நமக்கு தேவையான கலோரிஸை விட அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தூக்கி ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் உட்கார வச்சிரும். இதுதான் நமக்கு வந்து எந்த ட்ரிங்க்ஸ் எந்த கெட்ட பழக்கமுமே இல்லாமல் நமக்கு ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் வர்றது. இது நம்ம பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கும் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. நிறையா உடல் உழைப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதில் பெரிய ஒரு பிரச்சனை இருக்க சான்சஸ் இல்லை. ஆனால் இப்போ உள்ள இப்போ உள்ள டயத்தில் வந்து நிறைய பேருக்கு உடல் உழைப்புங்கிறது சுத்தமாகவே குறைஞ்சிருச்சு. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே படுக்கக்கூடிய இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வச்சு நடக்கணும். மதியமும் அப்படி தான், நைட்டும் அப்படி தான். நம்ம கலோரிஸ் அப்படிங்கிறது என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த கலோரிஸ்னால நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். கலோரிஸ்னால் நம்ம உடம்புல ஒரு சக்தியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஒரு பிளேட்டில், ஒரு சின்ன பிளேட்டில் நம்ம காலை உணவு, மதிய உணவு, நைட்டு உணவு, இது மூணுமே அந்த ஒரு பிளேட்டுக்குள்ள உணவே போதுமானது அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுங்க. நாம் என்ன பண்ணுறோம், அந்த ஒரு பிளேட்டை தவிர இன்னொரு பிளேட்டை அதே சேமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அதிகப்படி தானே. ஒரு பிளேட்டை நமக்கு உள்ளே சாப்பிட்டுட்டோம், அந்த அடுத்த பிளேட்டையும் காலையில் மதியம் நைட்டுக்குள்ளது மாதிரி அதிக இன்னொரு பிளேட்டை சேர்த்து நிறையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல அந்த உடம்பு என்ன பண்ணும், இந்த எக்ஸ்ட்ரா சேர்ந்த கலோரிஸை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி ஃபேட்டாக உட்கார வச்சிரும். அது நமக்கு அன்ஹெல்த்தி தான். நம்ம உடம்போட ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா லிவர் கொஞ்ச நாள் கழிச்சு அது ஃபைப்ரஸாக மாறும் கிரேட் டூவில், அப்புறம் கிரேட் த்ரீலேருந்து சிரோசிஸாக மாறும். அதுக்கப்புறம் ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து அது கேன்சராக கூட மாறிடும். ஆனால் இது வந்து ஒரு சில ஸ்டேஜில் வந்து நமக்கு அது ரிவர்சபிள் தான். அது வந்து நம்ம கரெக்டான உணவு முறைகள் மருந்துகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ரிவர்சபிள் தான். நிறையா வந்து உடல் உழைப்புங்கிறது மெயின். நம்ம அளவாக சாப்பிட்ணுங்கிறது ரொம்ப மெயினான ஒன்று. அது குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாமே அளவு அளவான சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. பசிச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. பசிக்காமல் நம்ம உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தோம்னாலும் அது வந்து கலோரிஸை நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டே இருக்க மாதிரி தான், அதுவும் நமக்கு வந்து தொந்தரவு தான். பசிச்சு சாப்பிட்ணும். வாரத்தில் ஒரு நாள் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங், உங்களுக்கு வெயிட் அதிகமாகிற மாதிரி தெரியுது, இல்லை எனக்கு ஒரு ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் இருக்க மாதிரி தெரியுதுன்னா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நான் நிறையா உணவு முறைகளை வந்து என்னுடைய வீடியோஸில் நிறையா போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒபேசிட்டி பற்றி, ஃபேட்டி லிவர் சேஞ்சஸை பற்றி, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை பற்றி நிறையா போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இது ஃபேட்டி லிவர் சேஞ்சஸோட அடுத்த ஸ்டேஜ் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான். ஆட்டோமேட்டிக்காக இன்சுலின் வந்து குளுக்கோ குளுக்கோஸ் வந்து நம்ம செல்லுக்குள்ளே போக முடியாமல் அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனை வந்துருச்சுனாலும் ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக diabetic, hyper tension, obesity, cholesterol பிரச்சனை, பிசிஓடி பிரச்சனை இது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கான டயட்டு போட்டிருக்கேன். அதுக்கான டயட்டெல்லாம் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோலாம் போட்டிருக்கேன். யாரும் அதிகமாக பார்க்குற மாதிரி தெரியல. ஆனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ். இதில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஹோமியோபதி மெடிசன்ஸ் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் உங்களோட உழைப்பு இல்லாமல் ஹோமியோபதி மெடிசன்ஸ் மட்டும் உழைப்பு கிடை ரிசல்ட் கிடைக்காது. இதில் ஒரு ஹோமியோபதி மெடிசன்ஸ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா நீங்கள் எடுக்கக்கூடிய டயட்டு ப்ளஸ் அவங்க உங்களுடைய அந்த எக்ஸசைஸ் எடுக்கா எடுக்க சில உணவுகள் எடுக்கக்கூடாது அப்படின்னா அதை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களையும் சேர்த்து ஃபாலோ பண்ணும்போது இந்த ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ்ங்கிறது ரிவர்சபிள் தான். கண்டிப்பாக அது நல்லா நார்மல் ஆகும். நிறையா குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரியான உணவு முறைகளை குறைங்க. நிறையா நம்ம வெளியில் பார்க்குற உணவு முறைகள் எல்லாமே பல பலன் தான் இருக்கும். ஆனால் நம்ம ஹெல்த்தை, நம்மளோட லிவரை கெடுக்கக்கூடிய நிறையா உணவு முறைகள் வெளியில் இருக்குது. அது என்னென்னு தயவு செஞ்சு தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப ஹெவி ப்ராசஸர், அல்ட்ரா ப்ராசஸர் உணவுகள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். கேக்கு, ப்ரெட்டு, பிஸ்கட்டு எல்லாத்தையுமே வந்து மேக்ஸிமம் வந்து என்றைக்கோ ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. புரோட்டாலேருந்து, நூடுல்ஸ்லேருந்து, ஃப்ரைட் ரைஸ்லேருந்து எல்லாமே ஃபேட்டி லிவர் சேஞ்சஸுக்கு ஒரு மெயினான help. Non alcoholic fatty liver changes, alcoholic fatty liver changes கூட கம்மின்னு சொல்லலாம். ஆனால் non alcoholic fatty liver changes அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான வெளி உணவுப் பொருட்கள் தான். எதையுமே வந்து நம்ம ரொம்ப டேஸ்ட்டை லைக் பண்ணி நம்ம எடுக்கிறோம். சத்தை லைக் பண்ணியோ இல்லை வந்து அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி லைக் பண்ணுறதில்ல, வெறும் டேஸ்ட், அந்த டேஸ்ட்டை நம்ம லைக் பண்ண போய் தான் நமக்கு இந்த மாதிரியான ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் அதிகமாக இருக்குது. தயவுசெய்து குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் நிறையா உணவு முறையில் மாற்றங்களை ஏற்படுத்துங்க. நிறைய மூலிகை குடிநீர்களை அடிக்கடி குழந்தைங்களுக்கு பயன்படுத்துங்க. டீ லிஸ்ட்டை பயன்படுத்துங்க, சிறுதானியங்களை பயன்படுத்துங்க, கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்துங்க, ப்ரோபயோட்டிக் உணவு முறையில் பயன்படுத்துங்க. கட் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி நிறையா ஃபைபர் ஃபுட்டுகளான இந்த வெஜிடபிள் பயன்படுத்துங்க. நிறைய காய்கறிகள் அதிகமாக பயன்படுத்துங்க. சாதத்தை விட காய்கறிகளையும் கூட்டுகளையும் அதிகமாக பயன்படுத்த ட்ரை பண்ணுங்கள். நிறைய ப்ரோட்டீன் ஃபுட்டு நிறைய எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக எடுக்க பாருங்கள். விட்டமின் டி அதிகமாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். மெக்னீசியம் உணவுகள் அதிகமாக எடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா தோசை மாவும் இட்லி மாவுலையும் கண்டிப்பாக வந்து சிறுதானியங்கள், கருப்பு கவுனி அரிசி இல்லாமல் உணவு முறையில் எடுக்காத எடுக்காதீங்க. இது மாதிரி உணவு முறையில் சேர்த்துங்க. நைட்டு வந்து தூங்குறது நல்லா ஒரு எட்டு மணி நேரம் தூங்குங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு பத்து நிமிஷம் நடங்க.
சைக்கிள் ஓட்டுங்க. சைக்கிள் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டான ஒரு விஷயங்கள் எல்லாத்துக்கும். அதனால் சைக்கிள் ஓட்டுங்க. சும்மா நார்மல் வேலைகளுக்கு சைக்கிளை பயன்படுத்துங்க. குழந்தைங்களையும் ஓடி ஆடி விளையாட விடுங்க. மொபைல்லே உட்கார வைக்காதீங்க. ரொம்ப மொபைல் அடிக்டாக இருக்காதீங்க. ரொம்ப ரேடியேஷனுடைய தொந்தரவு, ரேடியேஷனுடைய இதுலேயுமே ரொம்ப அதிகமாக இருக்காதீங்க. இதெல்லாம் பயன் பண்ணிங்கன்னா பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டி லிவர் நல்லா ரிவர்ஸ் ஆகும். ஹோமியோபதி மெடிசன்ஸையும் நிறையாவே ஹெல்ப் பண்ணும். நிறையா பேர் அதை பயன்படுத்தி ரிவர்ஸ் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க உணவு முறைகளில்.